பயங்கரமா பண்ணுவீங்க இந்த மாதிரி படம் ஒரு டான் நீங்க பாபான்ற பேர்ல ஒரு டானா இருக்கீங்க ஷேர் மார்க்கெட்ல ரேட் எல்லாம் போட்டு நமக்கு ஒரு ரெண்டு ஜோடி எதுவும் இல்லையா அப்படின்ற ஃபீலிங் எதுவும் இல்லையா சார் டைரக்ட் அத பத்தி எதுவும் கேக்கலையா இருக்காது அப்படின்ன டைரக்ட் பதிவு பண்ணுங்க சார் சார் அடுத்த படத்துல சார் பார்த்து கொஞ்சம் சார் கேட்க பாருங்க சார் பிரஷ்லயே கேட்குறாங்க சார் எனக்கு ஜோடி இல்லன்னா அவங்க வருத்தப்படுறாங்க இல்லையா சார் வந்து ஒரு மொரட்டு சிங்கிள் இந்த படத்துல அதனால அடுத்த படத்துல ஜோடி கொடுத்துருவாரு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு இந்த மாதிரி யங் டீம் கூட ஒர்க் பண்ணியில ரொம்ப எனக்கு இந்த படம் நான் ஒரு ஒரு பதினஞ்சு இருபது பக்கம் அப்படியே சர் சர் சசன் பரட்டுவேன் கரெக்டாக என்னுடைய அந்த பேமெண்ட் போர்ஷன் இருக்கு பாருங்க அதை மட்டும் பார்ப்பேன் கண்ணு விளக்க நீச்சு சரி இது அட்வான்ஸு இது ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் செகண்ட் ஷெட்யூல் தேர்ட் ஷெட்யூல் பிஃபோர் த பிங் செட்டில் அப்போ போடப்பா கை எழுது அப்படின்னு போட்டுருது அதனால அதுல எல்லாம் என்ன எழுதியிருக்குன்னே தெரியல நீங்க இப்போ ஏதாச்சும் என் வாய பிடிங்க ஏதாச்சும் உரை கூட்டி

எக்ஸ்க்ளூசிவ் மூவிஸ் பிராண்ட் நியூ வெப் சீரிஸ் இன்ட்ரெஸ்டிங் ஷார்ட் மூவிஸ் வாவ் இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா இதுல இருக்க ஒரே ஒரு மைனஸ் அதுவும் நமக்கு பிளஸ் தான் மத்த எல்லா ஓடிடிய விட மைனஸ் பிரைஸ்ல அதுவும் ஒரு நாளுக்கு ஒரு ரூபா தான் ஓடிடி பிளஸ் டவுன்லோட் பண்ணி நான் ஏ சந்தோஷத்து பிளஸ் ஆக்கிட்டேன் அப்ப நீங்க ஓடிடி பிளஸ் இது ஆல் இன் ஒன் ஆப் உடனே டவுன்லோட் பண்ணுங்க ஓடிடி பிளஸ் இதுல எல்லாமே பிளஸ் சப்போர்ட் பண்ணணும் இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன் ஒரு லாஜிஸ்டிக்கல் எக்ஸ்பென்சஸ்னு ஒன்று வருங்க நீங்கள் வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டை வந்து அங்கேருந்து நீங்கள் கூப்பிட்டு வந்து ஒன்று பண்ணும் போது அந்த ப்ரொமோஷனுக்கான வெயிட்டேஜ் எவ்வளோ இருக்குது அதோட ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்றதெல்லாம் செக் பண்ணி பார்க்குறதுக்கு ஒரு அமௌண்ட் செலவாகும் அது கேல்குலேட் பண்ணி பார்த்தா அந்த காசை வந்து நீங்கள் வந்து ப்ரொமோஷனுக்கே போட்டுடலாம் அப்படின்னு தோணும் அதுதான் வேறு எதுவும் கிடையாது நம்ம திரும்ப திரும்ப சொல்கிற பாயிண்ட் என்னென்னா வந்து அக்ரிமெண்ட்டில் அதெல்லாம் மென்ஷன் பண்ணுறோம்

ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு நாங்கள் எவ்வளோ எஃபோர்ட் பண்றோம் எஃபோர்ட் போடுறோம் பணத்தை தாண்டி இருக்கிற உழைப்பு ஒன்று இருக்கு அதே மாதிரி டைரக்டர்ஸோட விஷன் ஒன்று இருக்கு சத்யதேவோடைய ப்ரமோஷன்ல போய் நீங்க தயவுசெய்து ஒரு ஹீரோவோ ஒரு ஹீரோயினோ போய் பாருங்க என்ன மாதிரி ப்ரமோட் பண்ணியிருக்காங்க தனஞ்சியோட ப்ரமோஷன் போய் பாருங்க இந்த படத்தை கொண்டு போய் கடைசி கட்டாயத்தில் இருக்கிற மக்கள்கிட்ட போய் சேர்க்கறதுக்கு அவங்க பட்ட கஷ்டம்லாம் வந்து ஒரு பதினஞ்சு இருபது நாள் மெனக்கெட்டு மனுஷன் வந்து ஒரு ரெண்டு படம் கமிட்மெண்ட்ல வச்சிருக்காப்ல இருந்தாலும் ரெண்டுமே பெரிய பேனரு பெரிய ரோலு அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம ஒரு படம் பண்ணியிருக்கோம் அதுக்கான டெடிக்கேஷன் கொடுக்குறோம் சம்பளம் கொடுத்தோம் வாங்கணும் அதெல்லாம் கிடையாது அதை தாண்டி ஒரு டெடிக்கேஷன் இருக்குல்ல அதுதான் நாங்கள் கேட்குறோம் சார் இப்போ இது மாதிரி வந்து நீங்கள் சொல்றீங்க பெரிய பேனர் பெரிய படம் பண்ணுறோன்ட்டு ஆனால் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் நடிச்ச ப்ரமோஷனுக்குலாம் ஆடியோ லான்ஸுக்கெல்லாம் பெரிய பெரிய ஹூரியன்ஸ்லாம் வராங்க ஏன் ரஜினி சாரும் கூட வராரு கமலஹாசன் சார் கூட வராங்க நைன்தாரா கூட வராங்க ஆனா வந்து சின்ன படம் யாராவது பண்ணிட்டாங்கன்னா அவங்க செய்யல இருந்து யாரும் வருது கிடையாது இது வந்து ப்ரொடியூசருக்கு நிறைய பாதிப்பு உண்டாக்குதா ஏன்னா வந்து நம்ம படத்துக்கு வரமாட்டாங்க அடுத்த படத்துக்கு போறாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல சார் சார் எஸ் எஸ்கே சொன்ன ஒரு டைலாக் தான் சொல்லணும் ஜெயிச்சிடுவான்னு சொன்னா இவனும் நம்ப போறது இல்லை ஜெயிச்சுட்டு சொன்னா நம்புவாங்க இப்ப நாங்க ஜெயிச்சிடுவோம் அடுத்த படி கூப்பிட்ட தானா வர போறாங்க அவ்வளவுதான் சிம்பிள் உங்களுக்கு வந்து கோயம்புத்தூர்காரங்க சத்யராஜ் சார் தெலுங்குக்காரங்க கன்னடத்துக்காரங்கெலாம் இவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க நீங்கள் ஒரு கடலூர் காரர் அம்மா ஒரு மாயவரத்துக்காரம்மா எதனால் வந்து ப்ரொமோஷனுக்கு வரல நம்ம ஊருக்காரங்க அப்படின்னு சொல்லி சத்யராஜ் தெலுங்குல உங்களுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணிருக்காங்க அந்த ஒரு ரீசன் மட்டும்தான் காரணமா இல்லை ஒரு ப்ரொடியூசராக நீங்கள் ஏதாவது ஆதிக்கம் பண்ண நினச்சி அதனால் ஏதாவது வருத்தமா ஏன்னா பிரியா பவனி சங்கர் சில அவங்க அம்மா அந்த குற்றச்சாட்டு நீங்கள் தான் முதல்ல வைக்கிறீங்க முன்னாடி நயன் தரலாம் இருக்கும் இல்ல இதுக்கு முன்னாடி எத்தனை படத்தோட ப்ரொமோஷன் நான் திரும்ப சொல்றேன் அவங்க வந்து வரலன்னா சொல்லலை நல்லா புரிஞ்சுக்கணும் லாஜிஸ்டிக்கல் எக்ஸ்பென்ச கேல்குலேட் பார்த்தா அது வந்து எங்களுக்கு மேட்ச் ஆகலன்னு சொல்றேன் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு இப்போ ஷூட்டிங் வந்து நம்ம வந்து எதுவும் இப்போ ரிலீஸ் டேட் வந்து நாளைக்கு ரிலீஸ்ன்னு யாராவது சொல்லுவாங்களா நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம் யாருமே சொல்ல போறது இல்லை அட்லீஸ்ட் ஒரு ஒரு ஒன் மந்த் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் பிஃபோர் நம்ம தெரிஞ்சிடும் ஏன்னா ஒன் மந்த் பிஃபோர் நீங்கள் தியேட்டருக்கு கன்ஃபர்மேஷன் கொடுத்தே ஆகணும் அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நீங்க வந்து இந்த ஒன் மந்த் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் டைம் இருக்கு அப்படின்னா அந்த கம்பெனிலும் நீங்க பேசணும் ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் இப்ப வெளியூர்ல இருந்து அவங்க கூப்பிட்டு வரும்போது அவங்க மட்டும் வர மாட்டாங்க அவங்க டீம் வரும் அவங்களுக்கான ஒரு எக்ஸ்பென்சஸ் ஒன்று இருக்கு அது அது எப்படி வந்து ஒரு ப்ரொடியூசர் ஹேண்டில் பண்ண முடியும் அதுதான் நான் அது அது வந்து அது அதுவும் ஃபாரின்ல இருந்து கூப்பிட்டு வரதுன்னா வந்து இப்ப நீங்க பிசினஸ் கேட்பீங்க கேட்குறேன் பொதுவாகவே ஒரு ஆர்டிஸ்ட்னா அவங்களுக்கான செக்யூரிட்டி வேணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் கேட்பாங்க அதெல்லாம் நீங்கள் கல்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது ரூபா கிட்ட வந்துடும் அந்த பதினஞ்சு ரூபா ப்ரமோஷனில் போட்டோம் என்னன்னா ஆவியஸி இப்போ நான் யோசிச்சேன் சிம்பிள் அவ்வளோதான் இது வந்து அவங்க வர மாட்டேன்னா சொல்லு அது இல்லை எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் ஏமாத்தோம் தான் படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து ரிவியூலாம் பேசிருக்கேன் ஆனால் என்ன ஏமாத்தனா நம்ம நானும் மயம் அவங்கள அடிக்கடி பார்க்குறோம் நம்ம எனக்கு இதில் அவங்களோட சூப்பராக அந்த வில்லி கேரக்டர் பேங்கில் அந்த மாதிரி இன்னும் ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க அவங்களெல்லாம் கூப்பிட்டுருக்கலாமே நீங்க நாங்க ஏமாறாமல் இருந்திருப்போமே வெற்றி விழாவில அப்படிங்க சரி அவரு ஹீரோட உடுங்க செகண்ட் சார் ஆ சார் நீங்க வடபழனில நேவிலையே அதுலயே ஃபெயிலாயிட்டுதான் ஃபீல் பண்ணீங்க ஆனா இன்னைக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல அதுவும் டிஸ்டிங்ஷன்ல இந்தியா முழுக்க பாஸ் ஆயிருக்கீங்க வாழ்த்துக்கள் நாங்கள் படம் பார்த்த அன்னைக்கே முடிவு பண்ணோம் இதுக்கு வந்து உங்களுடைய உழைப்பு அதே மாதிரி உங்களோட இன்னொருத்தர் அந்த நடிச்சிருந்தார்ல நீ அவர் மட்டும் இல்ல சத்யராஜாட்டையும் ஒரு கேள்வி இருக்கு நான் வர்றேன் நானு அதுக்கு முன்னாடி நீங்க ரெண்டு பேருமே போட்டி போட்டு நடிச்ச மாதிரி தெரிஞ்சது ரெண்டு பேருமே அதாவது நீங்க உங்களுக்கு வந்து அவர் ஹீரோ நீங்க ஹீரோன்னு எங்களுக்கு அடிக்கடி கன்ஃபியூஷன் ஆச்சு படத்துல ரெண்டு பேரும் ஹீரோ ஆனா அதுல பில்லாடி ஹீரோ ஒரு ஒரு பங்கு ஜாஸ்தியா இருந்தீங்க எப்படி அது சார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க் யூ ஃபார் சேயிங் தட் எஸ் ஐ ஃபீல்ட் இன் தட் நேவி எக்ஸாம் அண்ட் தேங்க் யூ ஃபார் மேக்கிங் ஹியூஜ் ஹிட் சார் தட்ஸ் தட்ஸ் ஹவு த ஸ்கிரிப்ட் வாஸ் ரிட்டன் ஆக்சுவலி so it's like a ego war between me and uh, dhananjay so uh, i mean for me the script is the hero uh, more than anything else so whatever ishwar told me that was the hero first and then uh, i personally chose surya character uh, when he gave me the option i took uh, surya because i wanted to be that surya uh, and i know from the big that's how it has to be now everyone is saying you know both the characters have elevated so nicely i'm very very happy because uh, this is exactly what we thought. This is how it's going to be. Uh, because um, it is like a ball. I have to be, uh, you know, like when the ball is pressed more, it'll rise up. So Andhamari, uh, that is what uh, the the story is about. So he's been. Uh, someone has to get on top of him. Uh, Adio character like gets on top of him and uh, puts him under severe stress. And now he has to come out and win. வந்து ஜெயிக்கிறது சாதாரண காரியம் கிடையாது எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இருக்காங்க நான் உட்பட ஜெயிக்க முடியாம ஆனா இப்போ உங்கள்கிட்ட கொடுத்த ஏதாவது கொஞ்சம் ஜெயிச்சு கொடுங்க சார் அப்படின்ற லெவலுக்கு அந்த கேரக்டர் எங்க கூட ஒன்றி போச்சு சார் அந்த அதுவும் ஒரு பாயிண்ட் இன்னொன்னு நீங்க வந்து இந்த லொல்லு லோலா எல்லாம் பயங்கரமா பண்ணுவீங்க இந்த மாதிரி படத்துல ஒரு டான் நீங்க பாபான்ற பேர்ல ஒரு டானா இருக்கீங்க ஷேர் மார்க்கெட்ல ரேஸ் எல்லாம் போட்டு நமக்கு ஒரு ரெண்டு ஜோடி எதுவும் இல்லையா அப்படின்ற ஃபீலிங் எதுவும் இல்லையா சார் டைரக்டர் அதை பத்தி எதுவும் கேட்கலையா இருக்காது அப்படின்னா பதிவு பண்ணுங்க சார் சார் அடுத்த படத்துல சார் பார்த்தது கொஞ்சம் சார் கேட்க பாருங்க சார் பிரஸ்லயே கேட்கறாங்க சார் எனக்கு ஜோடி இல்லைன்னு அவங்க வருத்தப்படுறாங்க இல்லையா சார் வந்து ஒரு மொரட்டு சிங்கிள் இந்த படத்துல அதனால அடுத்த படத்துல ஜோடி கொடுத்துருவாரு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு இந்த மாதிரி யங் டீம் கூட ஒர்க் பண்ணல ரொம்ப எனக்கு இந்த படம் சூப்பரா ஜெயிக்கணும் எப்போ முடிவு செஞ்சேன்னா இந்த ஹைடெக் கிரைம் என்கிட்ட சொன்னாரு வீஸ்வர் சொன்னப்போ எனக்கு சுத்தமும் ஒண்ணுமே புரியல அப்பவே நினைச்சு இந்த படம் ஜெயிச்சிரு அப்படின்னு ஏன்னா யங்ஸ்டர்ஸ் கனெக்ட் பண்ணிக்குவான்னு தெரியுது இல்லை இது வந்து அவங்களுக்கு கனெக்ட் ஆயிரும் அப்படிங்கிறது தெரியுது எனக்கு எனக்கு பொதுவாகவே என் வயசுல இருக்கிறவங்க எந்த அளவுக்கு டெக்கியா இருக்கிறாங்களோ அதில் நான் ரொம்ப ஒரு பத்து பர்சன்ட் தான் எனக்கு இந்த விஷயங்கள் எதுவுமே தெரியாது நான் ட்விட்டர் இல்லை இன்ஸ்டாகிராம் இல்லை ஃபேஸ்புக் இல்லை சார் இல்லை சார் உங்களுக்கு இதுலயெல்லாம் போட்டி விடுங்க சார் அப்படிவாங்க சார் நான் எதுலையுமே இல்லை சார் எனக்கு நாற்பத்தேழு வருஷமா போனால் ஸ்டார்ட் கேப் டோப்பாவை தூக்கி தலைய வைக்க வேண்டியது ஷார்ட் கேமரா கட் கட் அப்படின்னா வந்து நான் உட்காந்து வெட்டி இரட்டை அடிக்கிறது ஒரு இந்த படத்தினுடைய மேன்மைக்காக எல்லாம் பாடுபடுறது இல்ல வெட்டி ஆரட்ட ஊர்வாயா உலகவாயெல்லாம் பேசி யாரு நம்ம இந்த கவண்ட மணி என்ன மனைவன சார் வளர்ந்தவங்க தானே அண்ணா இதெல்லாம் பேசி சிரிச்சு பேக்கப் ஒன்னா தோப்பா கழட்டி வீசிட்டு கிளம்ப இப்படி தான் வாழ்க்கையை ஓடிட்டு இருக்குது என்கிட்ட கேட்பாங்க சார் அந்த பாகுபலில எப்படி சார் கஷ்டப்பட்டு நடிச்சீங்களே அப்படின்னு ஒண்ணுமே இல்லை சார் நடிகன் படத்துல எப்படி நடிச்சனோ அதே தான் எல்லா படத்துலயும் ஜாலியாக தான் நடிச்சிருக்கேன் ஒண்ணும் கிடையாது அப்படின்னு சொல்லுவேன் அதனால சரி எங்கேயோ விட்டு போட்டு எங்கேயோ இந்த வயசாயிருச்சுனால கேட்ட கேள்விக்கு எதாவது சம்பந்தம் இருக்குதா நான் பேசுறது இருக்குதா சரி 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 இப்போ நமக்கு வந்து அடுத்த படத்தில் எனக்கு ரெண்டு மூணு ஹீரோயின் ஓகே சார் டேரக்டர் சார் சார் இந்த படத்தில் இவ்வளோ காஸ்டியூம் மெயினாக சத்யராஜ் சார் அந்த கேரக்டர் இவங்க ரெண்டு பேரோட உழைப்பு அந்த ஹீரோயின்ஸ் எல்லாருமே அதுக்கு மேலே டைலாக்ஸ் ஒரு ஒரு டைலாக்கும் பாட்டில் வரி பாட்டு வரையில் கூட நமக்கு வேணுங்கிற நினைக்கிற பணத்தை எதிரில இருக்கிறோம் மறுக்க முடியாத இடத்துல வச்சு கேட்கணும் அது மாதிரி பணங்கிறது ஒருத்தன் கையில இருக்காது நான் என்ன ஏசு கிறிஸ்துவா வெள்ளிக்கிழமை எழுந்தி வர்றதுக்கு இந்த மாதிரி டயலாக்லாம் பார்த்தீங்கன்னா பாத்தீங்கன்னா கேட்டர்ல கிளாப்ஸாக இருந்தது இந்த டயலாக்லாம் இப்படி நீங்க மட்டுமே யோசிச்சு பண்ணீங்களா இல்ல சார் இது ஃபர்ஸ்ட் நாங்கள் டிராஃப்ட் எழுதும் போது அதை பவுண்டா நானும் யுவாவும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டோம் அதுக்கப்புறம் ஒரு டிராஃப்ட் எழுதும் போது யுவாவும் ஐடியா கொடுப்பாரு அது கேரக்டர் யோசிக்கும் போதே அந்த இது ஆட்டோமேட்டிக்கா வந்துருது சார் நான் இங்க அவரவு தான் உட்காந்து எழுதினேன் எப்பவுமே அங்க போயிடுவேன் யூஸ்வலி அங்க போய் எழுதும் போது அந்த கேரக்டர் யோசிக்கும் போதே ஒரு கவுண்டர் வந்துடும் அந்த இது இன்னொன்னு அந்த நீங்க சொன்ன அந்த கடைசி டைலாக் எஸ் அது எதிரில இருக்கிறவன் மறுக இல்லைன்னு சொல்ற இடத்துல நிக்க வச்சுதான் நமக்கு வேணுங்கிறத கேட்கணும்ன்றது அஹ் அது அந்த கேரக்டரோட மொத்த டெஃபினேஷன் அது அந்த ஏன் இவ்வளவு தூரம் அந்த கேரக்டர் வந்ததுன்றதுக்கு சோ டைலாக்ஸ் அஃப்கோர்ஸ் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி தான் பண்ணுவோம் அது அவுட் ஆஃப் தி கேரக்டர்ஸ்ல இருந்து டப்புன்னு அதுவே வரும் சில இடத்துல ஒர்க் அவுட் ஆயிரும் அதே மாதிரி வந்து ஷேர் மார்க்கெட் குதிரை ரேஸ் எல்லாமே காமிச்சிருந்தீங்க லாட்ரி பண்ணிட்டாண்டி இது வந்து லக்கி ரிலீஸ் ஆன அந்த படம் இருந்தது ஆனா நீங்க அந்த படமும் ஹிட்டு உங்க படமும் அதை விட பெரிய ஹிட் இது வந்து ஏற்கனவே எதிர்பார்த்ததா எதிர்பார்த்ததா அப்புறம் என்னுடைய கேள்வி என்னன்னா இந்த பேங்க் பரிவர்த்தனை இந்த மாதிரி இதில் நம்ம பேங்க் போனோம்னா ஒரு நூறுரூவா நம்ம காசு எடுக்கிறதுக்கு ஆயிரம் கையெழுத்து போட சொல்லுவாங்க அந்த மாதிரி ஏதாவது பாதிக்கப்பட்டு இந்த மாற்ற வந்து பேங்க்கு உள்ளார இருக்கிறவங்க என்னலாம் பண்றாங்கிற மாதிரி வச்சீங்களா ஏன்னா ரொம்ப நேச்சுரா இருந்தது வாழ்த்து வாழ்க்க தேங்க் யூ சார் தேங்க் ரொம்ப நன்றி சார் சரி சார் தேங்க் யூ சோ படத்துக்கு ஆக்சுவலா பார்த்தா ரெண்டு ஹீரோ மாதிரி சொல்றீங்க ஆனால் ஜீப்ரான் ஏன் வச்சீங்க அது பிளாக் அண்ட் ஒயிட் கோடுக்காக வச்சீங்களா இல்ல ப்ரொடியூசர் சொன்னதுக்காக வச்சீங்களா இல்லைங்களா இது அவுட் ஆஃப் ஸ்கிரிப்ட் எழுதம் போது அது திடீர்னு அது வரணும் மைண்ட் அப்படி வந்ததுதான் ஜீப்ரானு எனக்கு என்னன்னா இதுல இந்த படத்துல யாருமே பியூர் பிளாக்கும் கிடையாது பியூர் ஒயிட்டும் கிடையாது தெரியும் கிரே தான் அது அது அப்படிதான் நான் நம்புறேன் ஏன்னா சுச்சுவேஷனை வச்சு அவங்க நம்ம சில சமயம் போய் கூட சொல்லுவோம் அதை தவிர்க்க முடியாது அன்லசன்ட்ல நம்ம காந்திஜி மாதிரி ஒரு ஃபாலோவரா இருந்தா அது அது வேற இது ஒரு எத்திக்கல் ஸ்டாண்ட்ன்றது நான் சொல்றது உண்மையை பேசினாருன்னு ஒரு இடத்துல ஸ்டாண்ட் எடுத்தார்ல அது அந்த பாயிண்ட்டை மட்டும் சொல்றேன் நீங்க என்ன ஓகே சூப்பர் அந்த இதுல வந்து சீப்பரான வைக்க போது எனக்கு இந்த கதைக்குள்ள வந்து எனக்கு ஏன்னா இது ஒரு ஆடு ஒரு ஆடு புலி ஆட்டம் மாதிரி தான் இது நிறைய இந்த ஒரு ஜன ஒரு அனிமல்ஸ் எல்லாம் வந்து எல்லாமே அசம்பிள் மாதிரி ஒரு ஒரு பிளாக் ஹர்ஸ் ஒரு ஒயிட் ஹர்ஸ் ஒரு ஃபாக்ஸ் இருக்கு ஒரு உல்ஃபு இருக்கு ஒரு க்ரோக்கடைல் இருக்குன்னா அந்த எல்லாத்தையும் வைக்கும்போது அதோட களை வந்து ஒரு செஸ் போர்டு மாதிரி தான் நான் பாக்குறேன் சோ அதுக்கு ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் சதுரங்க வேட்டைன்றது சூப்பர் டைட்டில் இருக்கு எனக்கு அது உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி ஸோ கருப்பு வெள்ளைன்னு வைக்கிற அது எனக்கு அந்த மாதிரியான ஒரு இதில் வரவே இல்லை சரி எனக்கு டக்குனு யோசிக்கும் போது ஒரு இங்கே எல்லாருமே வந்து பியூரா வந்து பிளாக்னு சொல்லிட முடியாது ஒயிட்னு சொல்லிட முடியாது இங்க இருக்க எல்லாருமே ஜீப்ரா நான் பாக்குறேன் சோ அதுக்கு தான் அது வச்சதுங்க பர்பஸ் தான் சார் ஜீப்ரா டூ வந்துட்டு நீங்க லீக் கொடுத்துருக்கீங்க இப்போ அவர் வந்து சொன்னாரு சூப்பர் ஸ்டாரை வச்சு நீங்க எடுப்பீங்க கண்டிப்பானு நீங்க ஏதோ அதை வச்சு ஸ்டோரி அவர்கிட்ட சொல்லியிருந்தீங்களா இல்லை வந்து அவர் வந்து உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லுங்க கண்டி அப்படி சொன்னாரு சார் அவர் அவர் மேல வச்சிருக்க நம்பிக்கை எதுவும் அது காட்டுங்க சார் சார் ஒரே நிமிஷம் சரிங்க இங்க சார் படம் வந்து ரிவ்யூவால தான் நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க இப்ப உங்க படத்துக்கு ரிவ்யூவால தான் படம் நல்ல வரவேற்பு அடைஞ்சுங்க அதே மாதிரியே இப்போ சமீபத்துல பாத்தீங்களா ரிவ்யூவால தான் ஒரு படம் ஓடவே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தியேட்டர்ஸ்ல ரிவ்யூ எல்லாம் எடுக்க கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க சோ அந்த மாதிரி இப்ப இந்த ரிவ்யூ வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்ற தாண்டி இப்ப உங்களுக்கு வந்திருக்கு பொதுவான உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ உங்களுக்கும் அப்படி சத்யரா சார் நீங்களும் அப்படி இருந்தார்கள் அதை பத்தி இது இத பத்தி எப்படி இது இது ஓப்பனா எப்படி நான் என்ன சொல்றேன்னு ஏன்னா இந்த இட்ஸ் இட்ஸ் ரைட் ஸ்டேஜ் டு டாக் அபவுட் இட் நான் தெரியல கனை பாஸ்டர்ஸ் சார் இது சார் சத்யரா சார் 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 சத்யா சார் நீங்களே சொல்லிருந்தீங்க இந்த படத்துக்கு நல்ல ரிவ்யூஸ்லாம் வருது ஹவுஸ்ஃபுல் அப்படின்ற மாதிரி ரிவ்யூஸ் தான் நீங்களே ஒரு ஐடென்டிஃபை பண்ண முடியுது படம் நல்லா ரீச் ஆகுது அப்படின்றது நீங்க எந்த படத்தை பத்தி சொல்றேன்னு உங்களுக்கும் தெரியும் எதில் இந்த அறிவிப்பு வந்தது இப்ப படமே தான் ஓடலை அப்படின்றது சொல்றாங்க படம் நல்லா இருந்தா நல்லா இருந்துச்சுன்னு சொல்ல போகிறாங்க இல்லைன்னா இல்லைன்னு சொல்ல எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் பட் தான் படம் ஓடல ஸோ யார் ரிவ்யூ எடுக்க கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க நீங்க சொல்லுங்கள் சார் நீங்க பல படங்களை பார்த்திருப்பீங்க இல்ல ஒரு படத்துக்கு ரிவ்யூ பண்றது வந்து பத்திரிகையாளர்களுடைய உரிமை நான் இல்லைன்னு சொல்ல ஆனா வேணுமே வேணுமனே கொஞ்சம் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணி அடிக்கிறேன்னு ஒன்று இருக்கு இல்லையா அது வந்து நீங்க சொல்ற படத்துக்கு தெளிவாக தெரிஞ்சது ஒரு படம் பிடிச்சது பிடிக்கலங்கிறது வேற பட் கரம் கட்டி அடிக்கிறது அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து அந்த நீங்க சொல்ற குறிப்பிட்ட படத்தினுடைய ரிவ்யூக்கு வந்தது அது தவறான விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா ஒரு படம் பிடிக்கிறது பிடிக்காத அவருடைய தனி மனிதனுடைய விருப்பம் அதில் வந்து எந்த விதமான அப்செக்ஷன் கிடையாது இருந்தாலும் அந்த ஒரு ஆஸ்பெக்ட் வந்து தப்புன்னு நான் நினைக்கிறேன் அது கொஞ்சம் இருந்ததா நானும் உணர்றேன் ஏன்னா நான் ஓ நல்லா இருக்குதுன்னு நல்லா இல்லைங்கிற தாண்டி பர்சனலாக அட்டாக் பண்ணி பர்சனல் லைஃப் எல்லாம் அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் அட்டாக் பண்ணிங்கிறது வந்து அது எப்படி ரிவ்யூக்குள்ள வரும் அதுக்கு ரிவ்யூக்கு என்ன சம்பந்தம் இல்லையா இல்லை சார் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ரிவ்யூஸ் எல்லாமே ரிவ்யூவர்ஸ் பண்ணுறது இல்லை இப்போ தேட்டர் செய்யல இருந்து படம் பார்த்துட்டு வர பப்ளிக்கு கொடுக்குற ரிவ்யூ தான் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க ஸோ பப்ளிக்கோட பாயிண்ட் ஆஃப் வியூ இந்த படம் நல்லா இருக்குது இது நல்லா இல்லை இந்த படம் மாதிரி இருக்குது அப்படின்ற அந்த கம்பேரிசேஷன் இது எல்லாமே இருக்கும் ஸோ அதை வந்து அக்செப்ட் பண்ணிட்டு தானே சார் ஆகணும் படம் ரிலீஸ் பண்ணுறோன்றது பப்ளிக்கு தான் அவங்க சொல்ற பாயிண்ட் நம்ம ஏத்திட்டு தானே சார் ஆகணும் நல்லா இல்ல நல்லா ஏத்திட்டு ஆகணும் இல்ல அது ஏத்துக்கிறது தப்பு இல்ல ஆனா என்னன்ன ஒரு கல்ச்சு டெவலப் ஆயிடுச்சுன்னு ஏய் எப்படி பாத்தியா அவங்க யாருன்னே தெரியாது எப்படி வச்சு அடிச்சம் பாத்தியா வச்சு செஞ்சம் பாத்தியா ஏய் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரசிகனுக்கு ஒரு மனப்பான்மை வந்துருச்சுன்னு வச்சுக்கணேன் நாளைக்கு அடுத்த படத்துல அவங்க அவங்களுடைய ஃப்ரெண்டு வந்து ஏய் நான் உன்ன உன்னை மீறி அடிக்கிற பாரு அப்படின்னு அடிப்பாங்க அந்த ஒரு விஷயம் வந்து தவறான விஷயம் நிச்சயமா வந்து ஒரு படத்துல இருக்கிற குறைகளை சொல்ல அதை தாண்டி அவங்களுடைய பர்சனல் விஷயத்த படத்தினுடைய அட்டாக் நான் சொன்ன மாதிரி எல்லாருமே பணம் வாங்குறவங்க இவர் ஒருத்தர் பணம் போடுறவர் இல்லையா அதனால வந்து எங்களுடைய பர்சனல் லைஃப் வச்சு ஒரு படத்தை எப்படி அட்டாக் பண்ணலாம் அது வந்து கண்டிப்பா கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம் அது எந்த சார் படம் பார்த்துட்டு வரவங்களுக்கும் சொல்றீங்களா பொதுமக்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா நீங்க வந்து படத்தை மட்டும் ரிவ்யூ பண்ணுங்க அதை தாண்டி पर्सनலா ரிவ்யூ பண்ணாதீங்க அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு நான் வைக்கிற ஒரு தாழ்மையான வேண்டுகோள் அவ்வளவுதான். ஹீரோ சார் உங்களுக்கு ஹீரோ சார் சொல்லுங்க சார் आर्टिकल ஃபர்ஸ்ட் உங்களுக்கு. படுத்துல வந்து ரொம்ப நீட்டா ரொம்ப அழகா பெண்களுக்கு பிடித்த மாதிரி இருந்தீங்க இப்ப வந்து பிரஷ் பிரஷர் சக்சஸ் மீட்க ரொம்ப ரக்கடா அந்த கேங்க தமிழ்நாடு பெண்களுக்கு வந்து ரக்கடா அந்த ரொம்ப பிடிக்கும். சோ அதனால வந்தீங்களா அப்படி என்ன I am Maas master uh, actually sir I'm actually uh, that character they he made me shave and all but uh, that this is how I usually look and uh, I'm actually doing another film uh, for that I've grown the beard and all uh, but yeah i'm I'm glad that you like me in this look so I'll, I'll try to do more films in this look here. <laughs>

ஸோ ஒரு சினிமாட்டிக்கா ஒரு விஷயத்த நான் சொல்ல வேண்டியது இருக்கு இந்த இதுல ஸோ ஆன்டி இப்போ அதுதான் இப்ப நான் ஆண்டி ஹீரோ மாதிரி ஒருத்தவங்களை வச்சு ஒரு இப்போ ஒரு விஷயத்த நான் சொல்லும் போது இன்னும் ஆணித்தரமாக ஒரு விஷயம் இறங்குது இப்போ நான் நான் வந்து மா சாப்பிடாத ஒரு குழந்தைக்கிட்ட சொல்கிற மாதிரி தான் அது அதுக்குன்னா அது வேற மாதிரி இதாக இருக்குது ஒரு மாதிரி இது இது பண்ணாதான் நான் வேறு தான் வாங்கி தரேன் இதை கொடுன்னு சொல்லி பொய் சொல்லி தான் வாங்க வேண்டியதாக இருக்குது ஒரு பொருள் அந்த குழந்தைகிட்ட இருந்தால் அந்த மாதிரி தான் இது பார்க்குறேன் சார் பட் ஐ ஐம் டேக்கிங் ஒரு பாயிண்ட் வேலிடும் இந்த கதைக்கு அது தேவைப்படுது சார் ஏன்னா இப்போ நான் இந்த படத்தை நான் எழுதிட்டு ஒரு ஸ்கிரிப்ட் எங்கள் அப்பாட்ட கொடுக்குமா எங்கள் அப்பாவோட ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு போய் பேங்க்கில் போய் நாமினி நேம் ஃபில் பண்ணிட்டு சார் அது அது அந்த இதுல வந்து நான் அந்த அந்த மாதிரி பயமுறுத்துனதுனாலதான் ஓ இப்படி நடக்குமோ அப்படின்ற மாதிரி இருக்கு அது பேங்க்ல நடக்கிற தப்பு நிறைய வெளியே தெரியறதே இல்ல ஏன்னா உள்ளே இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டு எல்லாத்தையும் மூடிடுறாங்க அது ரெபுடேஷன் கெட்டு போயிடும்ன்றதுனால சோ இந்த மாதிரி இடத்துல கொஞ்சம் இப்படி நெகட்டிவா சொல்லும் போது கொஞ்சம் ரீச் ஆகுன்ற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ்ல எழுதுனது சார் எங்க சார் சார் எப்பவுமே நீங்க சொல்லுவீங்க எந்த படமா இருந்தாலும் ஓடும் நம்ம ஒண்ணும் பண்ண சொல்லிட்டு கன்கராஜ் வந்து லோகேஷ் வந்து ஒரு டெடிக்கேட்டான ஆர்டிஸ்ட் தான் ஆர்டிஸ்டா சரிங்களா இப்ப கூலியில நடிக்கிறீங்க உங்களை செலக்ட் பண்ணும் போது நீங்க பாத்துக்காலே அப்படி சொன்னீங்களா இல்ல வந்து லோகேஷ் கனகராஜுக்கு ஏத்த மாதிரி பேசுனீங்களா முதலாவது வந்து இந்த படத்தினுடைய பேச முடியாது ஏன்னா இன்னைக்கு எல்லா பிரச் எல்லா கம்பெனிலையும் வந்து அக்ரிமெண்ட் இருக்குது நம்ம அவங்க அந்த படத்தை பற்றி அந்த படத்தினுடைய ப்ரொமோஷன் தான் பேசணும் ஏன்னா என்ன விஷயம் சொன்னாலும் அது வெளியில் லீக் ஆகிற மாதிரி இருக்கும் நான் வந்து அக்ரிமெண்ட் பேர வர வர கார்ப்பரேட் கம்பெனி அக்ரிமெண்ட் வந்து அந்த காலத்தில் ஆனந்தவுடன் இந்த கல்கி தீபாவளி மலர் எல்லாம் வருது ஆ அது படிச்சும் புரிஞ்சுக்க முடியாது நான் படிக்கிறதும் இல்லை அதுக்கு பெரிய ராம்ஜெத் மலானி மாதிரி ஒரு வக்கீலத்தை கூப்பிட்டு வரணும் நான் ஒரு ஒரு பதினஞ்சு இருபது பக்கம் அப்படியே சர் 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 சர்சன் பரட்டுவேன் கரெக்டாக என்னுடைய அந்த பேமெண்ட் போர்ஷன் இருக்கு பாருங்க அதை மட்டும் பார்ப்பேன் கண்ணில் வழக்கு நீ வச்சு சரி இது அட்வான்ஸு இது ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் செகண்ட் ஷெட்யூல் தேர்ட் ஷெட்யூல் பிஃபோர் டப்பிங் செட்டில்மெண்ட் ஓகே அப்போ போடுப்பா கை எழுது அப்படின்னு போட்டு அதனால அதில் எல்லாம் என்ன எழுதியிருக்குன்னே தெரியல நீங்கள் இப்போ ஏதாச்சும் என் வாய பிடிங்க ஏதாச்சும் உடறி குட்டி நாளைக்கு நம்ம மேலே கேஸ் போடுற மாதிரி ஆயிருக்கூடாது இல்லை அதனால அந்த படத்தினுடைய ப்ரொமோஷனில் பேசிக்குவோம் அதே

ஒரு லைன்ல வந்து அப்படி பண்றாங்க எந்த சார் அந்த மார்க்கெட் கிரைன்னு சொல்கிறீங்க ஷேர் மார்க்கெட் சார் இது அது இப்ப வளர்க்குறது இல்ல இல்ல சார் அதான் சார் சில இது வந்து ரொம்ப தாங்க டீமேட்டை கார்ட்லாம் இருக்கு ஆனா சார் நான் கரெக்ட்டு சார் இப்போ நான் சொல்றது வந்து நான் ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அந்த ரேஞ்சில் எப்போ வாங்கியிருந்தாலும் அந்த ஷேர் ஃபிஸிக்கல் ஃபார்ம்ல இருந்ததுன்னா அதை இப்ப வந்து டீமேட்டுக்கு மாற்றுறீங்க டீமேட் சொல்றீங்கன்னா அதை கம்பெனிக்கு போயிட்டு வரலாம் அதை சார் கல்யாணோட கூட அடிச்சு புழக்கத்துல உள்ளலாம் சார் ஆனால் இது அந்த மாதிரி விஷயம் பண்ணவே முடியாது ஆமா சார் இது இப்போ சார் நான் வந்து ரிட்டர்ன் அமௌண்ட் கொண்டு வர மாதிரி இருக்குல்ல சார் இப்போ ஜஸ்ட் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கொல்கத்தால ஜமா கர்ச்சி அப்படின்னு ஒரு கேரக்டர் சொல்றாங்க ஜமா கர்ச்சிஸ் அங்க கொல்கத்தால இப்ப இந்த மாதிரி நிறைய ஷெல் கம்பெனிஸ் கம்பெனி நேம் மட்டும் இருக்கும் அந்த இடத்துல அந்த மாதிரி ஒரு ஒரு கம்பெனியே இருக்காது இன்வெஸ்ட்மென்ட் எல்லாம் போட்டு அதை ஒரு சும்மா மாதிரி அவங்க மேனுபுலேட் பண்றாங்க இப்போ இது நிறைய இடத்துல நடந்துகிட்டே இருக்குது இது வந்து நான் இப்ப மேதா சார் அங்க இருந்து அந்த சைட்ல இருந்து வருது இப்ப ஷெல் கம்பெனிஸ் மாதிரி பாபா கேரக்டர் நிறைய ஷெல் கம்பெனிஸ் நான் ரொம்ப டெப்தா அதுக்குதான் நான் அதுக்குள்ள போல பாபா கேரக்டர் வந்து ஷெல் கம்பெனிஸ் மேல இந்த மாதிரி நிறைய வச்சிருக்காங்க இப்ப அவங்களுக்குள்ள ஒரு ஆயிரம் பேர் செல் கம்பெனிஸ் மாதிரி வச்சிருப்பாங்க நீங்க இப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த கடை பூட்டி இருக்கும் ஒரு சாதாரண டீ கடையை கூட இருக்கும் ஆனா அது ஒரு பெரிய கார்பரேட் மாதிரி காட்டியிருப்பாங்க அதுல உள்ள இருக்கிறவங்க பிளே பண்ணி இன்வெஸ்ட்மென்ட் பண்ணி அந்த மாதிரி ஷேர் நான் எப்படி காட்டுறேன்னா பாபா ஜோனிங் ஷெல் கம்பெனிஸ் நிறைய ஷெல் கம்பெனிஸ் உள்ள வச்சுக்கிட்டு அதை மேனப்புலேட் பண்ணி உள்ள இருந்து அந்த பணத்தை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்றாரு அது நான் ரொம்ப டீட்டெயிலா போனா இவ்வளவு தூரம் என்னால ஒரு சினிமாக்குள்ள சொல்ல முடியுமான்னு தெரியல பிகாஸ் நான் ரிசர்ச் பண்ணிட்டேன் அதை எவ்வளவுக்கு சொன்னா அது போதும் அதுக்கு மேல வேண்டாம் அப்படின்றதுக்கு தான் சார் அதுல ஏதாவது லாஜிக்கல் யாரும் தான் அந்த இடத்துல வந்ததுனால கொஞ்சம் சினிமாட்டிக்கா சொல்றதுக்கு ஒரு சில இடத்துல லிபர்ட்டி எடுத்திருக்கோம் நாங்க அது அதுதான் ரொம்பவே எடுத்துட்டீங்க சார் ஓகே

மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் மட்டும்தான் உங்க சந்தோஷத்தை ப்ளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில உடனே டவுன்லோட் பண்ணுங்க ஓடிடி பிளஸ் இது ஆல் இன் ஒன் ஆப் உடனே டவுன்லோட் பண்ணுங்க என்டர்டைன்மெண்ட் ப்ளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸ் ஓட